Piles வந்து யங் ஏஜில் வரும்போது அது வந்து மோஸ்ட்லி லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான். இப்போ வந்து மலச்சிக்கல் வந்து சின்ன வயசில் வந்தாலும் சரி, பெரிய வயசில் வந்தாலும் சரி, மலச்சிக்கல் இருந்தாலே Piles வருதுன்னா நான் எல்லாருக்கும் சொல்கிறது 4 விஷயம்தான். ஏர்லி ஸ்டேஜ், லேட் ஸ்டேஜ்லாம் இல்லை. மற்ற வியாதி மாதிரி வலி இருக்கும், வலி இல்லாமலாம் இல்லை. பைல்ஸில் வலியே இருக்காது யூஸ்வலி. பைல்ஸுக்கு வந்து நம் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்து சர்ஜரி வந்து கடைசி ஆப்ஷனாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, வயசானவங்களுக்கு Piles வந்து it's an sign of food வந்து க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எல்லாம் பச்சையாக இருக்கிறத நிறைய சாப்பிடணும். நான் யூஸ்வலி என்னோட பேஷண்ட்ஸுக்கு சொல்கிறது என்னென்னா, இப்போ லேசர்ஸ் வந்துருச்சு பைல்ஸ்க்கு, ஸ்டேப்லர்ஸ் வந்துருச்சு.
FT Health viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம கூட senior surgeon doctor Suresh Babu sir தான் இருக்காரு. அவரோட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சம்மர் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்துட்டு எங்கடா வீட்டுக்குள்ளேயே இருந்துடலாம், வெளியவே போக முடியாது அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஹெட்டேக்கான சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து நிறைய பேர் இந்த Piles கம்ப்ளைண்ட்னால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க சார். ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு இந்த ஏஜ்ல இருக்கவங்களுக்கு தான் Piles வந்துட்டு அக்கர் ஆகும் அப்படின்றத தாண்டி இப்போ சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட Piles கம்ப்ளைண்ட்னால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ யூஸ்வலா Piles வந்து எதனால வருது சார், அதை சொல்லுங்க.
Piles வந்து யங் ஏஜில் வரும்போது அது வந்து மோஸ்ட்லி லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான்.
ஓகே.
மலச்சிக்கல் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு Piles வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய. வந்து மலச்சிக்கல் வந்து சின்ன வயசில் வந்தாலும் சரி, பெரிய வயசில் வந்தாலும் சரி, மலச்சிக்கல் இருந்தாலே Piles ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஸோ மெயினாக வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் எல்லாருமே வந்து ரொம்ப செடன்ட்ரி, அதாவது லேசி லைஃப் ஸ்டைலாக மாறினதுனால தான் இந்த Piles கம்ப்ளைண்ட் வந்து இப்போது எல்லா ஜெனரேஷன்லேயும் எல்லா டைப் ஆஃப் பீப்புளுக்கும் வர ஆரம்பிக்குது.
ஓகே சார். வருது.
அண்ட் then வந்து ஹைட்ரேஷன், சம்மர் வந்தாலே வந்து தண்ணி நிறைய தேவைப்படும். ஹைட்ரேஷனும் கம்மியாக இருக்கிறதுனால வந்து இன்னும் ப்ராப்ளம் அதிகமாகும்.
ஓகே சார். இப்போ நிறைய பேர் வந்துட்டு Piles வருது அப்படின்னாலே வந்துட்டு டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்களே ஹோம் ரெமெடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அண்ட் ரொம்ப மீட் அதிகமா லைக் போர்க்லாம் வந்துட்டு சாப்பிட்டா Piles வந்துட்டு சரியாகிடும் அப்படின்றதுனால அவங்களா வந்துட்டு வாங்கி சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா Piles வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன சார், என்ன பண்ணணும்?
Piles வருதுன்னா நான் எல்லாருக்கும் சொல்கிறது 4 விஷயம்தான். நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய காய்கறி, கீரை, பழங்கள் நல்லா எடுத்துக்கணும், நல்லா தூங்கணும், நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். இதை 4 பண்ணாலே அவங்களுக்கு பைல்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ வந்து இந்த Pork சாப்பிட்டா Piles வராது, அதெல்லாம் வந்து மித்து தான்.
மித் தான்.
அது வந்து இந்த 4 ஒழுங்காக பண்ணாலே, ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணாலே இந்த Piles கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வராது.
ஓகே சார். இப்போ பைல்ஸ்ல வந்துட்டு ஸ்டேஜஸ் நிறைய இருக்கு. ஒரு சிலர் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், ஸோ வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை, நான் அதுவா சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ட்ரீட்மெண்ட் போகலாம் அப்படின்றதுக்காகவே போய் டாக்டர் கன்சல்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஸ்டேஜ்ல இருந்தே நம்ம போய் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது சார்?
பைல்ஸ்னால் என்னென்னா வந்து பேஷண்ட் வந்து ப்ளீடிங் தெரிஞ்சாதான் அவங்களுக்கு Piles இருக்கிறதே தெரியும்.
தெரியும்.
ஸோ ப்ளீடிங் எப்படி நீங்கள் சின்ன கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்க முடியும்? ஸோ வந்து எனி ஸ்டேஜில் வந்து ப்ளீடிங் இருக்குது ஆனால் வலியே இல்லை அப்படின்னா கட்டாயமாக டாக்டர்கிட்ட வந்துடுவாங்க. ஸோ அதனால் ஏர்லி ஸ்டேஜ் லேட் ஸ்டேஜ்லாம் இல்லை. மற்ற வியாதி மாதிரி வலி இருக்கும் வலி இல்லாமலாம் இல்லை. பைல்ஸில் வலியே இருக்காது யூஸ்வலி. அவங்க வந்து ப்ளீடிங் தான் மெயின் கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ ப்ளீடிங் மோஷன் போகிறப்ப ப்ளீடிங் இருந்தாலே டாக்டர் பார்க்குறது தான் நல்லது. அந்த ஸ்டேஜு வீட்டு வைத்தியம் பண்ணுறதெல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம், பட் செட்டில் ஆகலை அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்து.
ஓகே சார், பைல்ஸுக்கு வந்து எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு சார்? என்ன பண்ணா சரியாகும்?
பைல்ஸுக்கு வந்து நம் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் தான்.
ம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த 4 இது ஒழுங்காக பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து அதை மீறியும் அவங்களால வந்து ப்ளீடிங் ஸ்டாப் ஆகலை, இச்சிங் இருக்குது, ஏதாவது மோஷன் போகிற இடத்துல சின்னதாக தண்ணி மாதிரி வருது, இல்லைனா சம்டைம்ஸ் Piles எல்லாமே வெளியில் வந்துட்டுருக்கும், வெளி மூலம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த மாதிரி பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வந்து கட்டாயமாக வந்து சர்ஜரி ஒரு ஆப்ஷன். ஸோ சர்ஜரி வந்து கடைசி ஆப்ஷனாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து it's mostly a life style disease தான்.
ம்.
நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்து கரெக்ட் பண்ணாலே இந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிரும். சர்ஜரி வந்து கட்டாயமாக லாஸ்ட் ஆப்ஷன் தான். சர்ஜரி கட்டாயமாக ஃபஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. இப்போ வந்து நிறைய மெடிசன்ஸ் வந்துடுச்சு. அதாவது ரத்த குழா வாலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கான மருந்துங்க, டயட்ரி ஃபைபர்ஸ் அட்வைஸ் பண்ணுறோம்.
ம்.
இதெல்லாம் எடுத்துக்கிட்டாலே மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கான மருந்துகள் நிறைய கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா வயசானவங்களுக்கு Piles வந்து it's an sign of cancer.
Okay.
சில பேருக்கு கேன்சருக்கான அறிகுறியே வந்து பைல்ஸாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் எல்டர்லி பேஷண்ட்ஸ்க்கு வந்து மோஷனில் ப்ளீடிங் ஆகுது, இல்லை மோஷன் போகிறப்ப ரத்தம் வருது அப்படின்னா வந்து கட்டாயமாக மோஷன் போகிற வழியாக டியூப் போட்டு பார்க்கணும், கொலனோஸ்கோபி பண்ணி பார்க்கணும்.
ம்.
நம்ம Piles தான் இருக்கும், நம்ம சாப்பாட்டு சாப்பிட்டுட்டு லைஃப் ஸ்டைல் மாடிஃபை பண்ணி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அவங்களுக்கு கட்டாயமாக வந்து ஒரு சர்டன் ஏஜில் வந்து கொலனோஸ்கோபி பண்ணிக்கிறது always better.
Okay sir, life style வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலே Piles கம்ப்ளைண்ட்ல இருந்து அந்த ப்ராப்ளம் வந்துட்டு சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. யூஸ்வலா இது வராம தடுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான ஃபுட் இன்டேக்ஸ் எடுத்துக்கலாம் சார்?
ஃபுட்டு வந்து க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் எல்லாம் பச்சையாக இருக்கிறத நிறைய சாப்பிடணும். நான் யூஸ்வலி என்னோட பேஷண்ட்ஸுக்கு சொல்கிறது என்னென்னா, டெய்லி ஒரு பொமோகிரானட், 2-3 வெள்ளரிக்காய், 2 கேரட், ட்ரை கிரேப்ஸ், இது வந்து உங்களோட டெய்லி வந்து இது டெய்லி நீங்கள் எடுத்தே ஆகணும்.
ம்.
ரொம்ப சிவியர் கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க சிவியர் ப்ராப்ளம் இருக்குது. அண்ட் then வீட்டில் என்ன காய்கறி செய்கிறாங்க, அதை வந்து யூஸ்வலி எடுத்துக்கிறதோட கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க.
ம்.
நிறைய தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கட்டாயமாக பண்ணுங்க. இப்படி இதை ஃபாலோ பண்ணுறவங்க சர்ஜரிக்குன்னு வந்த எங்கிட்ட சர்ஜரிக்குன்னு வந்த பேஷண்ட் கூட 80% ஆஃப் the patient வந்து இதுலேயே சரியாயிரும். வந்து they will come and thank me and go. இதுலேயே சரியாயிடுச்சு doctor, I am doing good.
ம்.
But problem என்னென்னா அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஃபாலோ பண்ணணும். ம்.
பண்ண மாட்டாங்க.
ஓ! ஓகே.
4-5 மந்த்ஸ் கழிச்சு சார் திருப்பி வந்த மாதிரி இருக்குன்னா திருப்பி ஒரு 2 மாதம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறமா நல்லா ஆயிடுச்சுன்னு விட்டுட்டேன் டாக்டர் அப்படின்னு விடுவாங்க. ஸோ வந்து அது வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலும் கூட. ஸோ அதை ஃபாலோ பண்ணால் மற்ற சுகர், பிபி, மற்ற heart related issues, cholesterol problem எல்லாமே குறையும் இதை ஃபாலோ பண்ணாலே.
ம்.
So it's not only about piles. ஜென்ரலாக வந்து இந்த லைஃப் ஸ்டைல் இருந்தாலே ஹோலோ உங்களோட வெல் பேலன்ஸ்டாக இருக்கும் உங்கள் பாடி, ஒன்றும் ப்ராப்ளமே இருக்காது.
அப்போ Piles-னால ஒருத்தங்க வந்துட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அது வந்துட்டு சரியாகறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அது திரும்ப அக்கர் ஆகறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. கரெக்ட்டா சார்? சார், ஆக்சுவலா Piles-ல வந்துட்டு உள் மூலம், வெளி மூலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா யாருக்கு வந்துட்டு என்ன இருக்கு அப்படின்ற கன்ஃபியூஷன்லயே எனக்கு வெறும் பிளட் தான் வருது, பாடி ஹீட்னால வந்திருக்கும், ஸோ அதெல்லாம் ஒன்றும் இருக்காது பெருசா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு வெளியே சின்னதா கட்டி மாதிரி இருந்தா தான் ஓகே இதுவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டவுட் கிளியர் பண்ணிக்கிறதுக்காக போய் டாக்டர் வந்துட்டு கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் சொல்லிடுங்க சார்.
வெளியில தெரிஞ்ச வெளி மூலம், உள்ளே இருந்துச்சுன்னா உள் மூலம்.
<laughs>
பாடி ஹீட்டெல்லாம் ஒரு கான்செப்டும் ஒன்றும் கிடையாது.
கிடையாது. ம்.
அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. பைல்ஸுன்றது என்னென்னா அந்த இடத்துல இருக்கிற ரத்த குழா வந்து நார்மலாக இருக்க வேண்டிய ரத்த குழா வந்து நார்மல் சைஸோட பெருசாயிடுறது தான் பைல்ஸுன்னு சொல்கிறோம். ஒன்ஸ் சைஸ் பெருசாகும்போது ரத்த குழா வேசல் வால் வந்து தின்னாயிரும், தின்னாயிட்டு ப்ளீட் ஆகும்.
ம். ம்.
நாங்கள் சர்ஜரி பண்ணால் கூட எதெல்லாம் பெருசாக இருக்கோ அதை மட்டும்தான் எடுக்க முடியுமே தவிர எல்லா ரத்த குழாவையும் எடுக்க முடியாது.
ம்.
ஸோ திருப்பி நீங்கள் வந்து இந்த லைஃப் ஸ்டைல்லாம் திருப்பி அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒன்ஸ் அகெயின் திருப்பி அவங்களுக்கு ப்ளீடிங் வரதான் செய்யும்.
ம்.
அல்டிமேட்லி வந்து இதை பேசிக் லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளத்தை சர்ஜரி பண்ணி கரெக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஒரு 80-90% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் 10% வந்து பேஷண்ட்டோட கோஆப்ரேஷன் ரொம்ப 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 ரொம்ப
முக்கியமான ஒரு விஷயம். சார், இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல வந்து பைல்ஸுக்கு நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பா நீங்க நிறைய கேசஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ என்ன மாதிரியான அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு சார், அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ பைல்ஸுக்கு சர்ஜரி வந்து கடைசி ஆப்ஷன் சொன்னேன். பட் சர்ஜரி தேவைப்படுறவங்களுக்கு நிறைய விதமான ட்ரீட்மெண்ட் வந்துடுச்சு.
ஓகே.
பேஷண்ட் பேஸ்டாக தான்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3, கிரேட் 4ன்னு இருக்குது. ஒவ்வொரு கிரேடுக்கும் different types of surgeries advice பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ லேசர்ஸ் வந்துடுச்சு பைல்ஸ்க்கு, ஸ்டேப்லர்ஸ் வந்துடுச்சு. முதல்ல மாதிரி ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக கட் பண்ணி இது பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப பெயின்லெஸ்ஸாக வந்து லேசர்லேயும் பண்ண முடியும், ஸ்டேப்லர்லேயும் பண்ண முடியும். பட் எல்லா பேஷண்ட்டுக்கும் யூஸ் பண்ண முடியுமான்றது, லேசர் எல்லா பேஷண்ட்டுக்கும் பண்ண முடியுமா, ஸ்டேப்லர் எல்லா பேஷண்ட்டுக்கும் பண்ண முடியுமான்றதுலாம் அந்தந்த பேஷண்ட்டுக்கு அந்தந்த ஸ்டேஜில் வரும்போது தான் அவங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்றதை அவங்களோட டாக்டர்ஸ் டிசைட் பண்ணுவாங்க.
ம்.
பட் இப்போ பைல் சர்ஜரி வந்து ரொம்ப மினிமலி இன்வேசிவாக, ரொம்ப பெயின் ஃப்ரீயாக, பிளட்லெஸ்ஸாக, பேஷண்ட் வந்து ஏர்லியாக வேலைக்கு ரெஸ்யூம் பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர் ஆகிடுச்சு இப்போ. அதனால சர்ஜரிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம். கிடையாது.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் சர்ஜரி லெவலுக்கு போகாமல் இருக்கிற வரைக்கும் பெட்டர். பட் என்னோட ஒரு சின்சியர் அட்வைஸ் என்னென்னா, ப்ளீடிங் இருக்குது அப்படின்னாலே அலட்சியமாக எடுத்துக்கக்கூடாது.
ம்.
ப்ளீடிங் இருக்குனாலே டாக்டர் முடிவு பண்ணட்டும், அது பைல்ஸா இல்லையா. ஸோ அவர் வந்து எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு, ஆஃபீஸ் பேஸ்லேயே எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு பைல்ஸ்னால் பைல்ஸுக்கு மருந்து கொடுப்பாரு. அவர் என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். பட் நீங்களாக வந்து செல்ஃப் ரீட் பண்ணிவிட்டு வந்து சம்டைம்ஸ் வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து கேன்சரை மிஸ் பண்ணிடுறோம். ஸோ வந்து அந்த டைம் வந்து அவங்க ரொம்ப லேட்டாக வரும்போது கேன்சர் ரொம்ப அட்வான்ஸ்ட் ஸ்டேஜ் போயிடுறாங்க. ஸோ Piles வந்து கேன்சருக்கான அறிகுறியும் கூட. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை வந்து அதுதான் ஒரு சின்சியர் டேக் ஹோம் மெசேஜ்னால், ப்ளீடிங் இருக்குது, எனக்கு சூட்டுனால தான் ப்ளீட் ஆகுது, சின்னதாக மூலம் தான் இருக்கும், Piles தான் சொல்லிட்டு ஈஸியாக எடுத்துக்க வேண்டாம்.
ம். ம்.
கன்சல்ட் டாக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க பைல்ஸுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா then that is not an issue. நீங்களாக வந்து உங்கள் உடம்புல இருக்கிற வியாதியை டயக்னோஸ் பண்ண ட்ரையே பண்ணாதீங்க. That can delay time in ட்ரீட்மெண்ட்டுக்கு delay ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு.
ஸோ இது வரதுனால ஹெல்த்ல வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கா சார்?
Piles வர்றதுனாலயா?
ம்.
Piles வர்றதுனாலாம் வேறு ஒன்றும் ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. கேன்சர் இருந்தால் அது Piles மாதிரி தெரியும்.
ம்.
ஸோ உள்ளே வந்து கேன்சரே வந்து Piles மாதிரி தெரியும். ஸோ அதனால Piles வந்து கேன்சரை உருவாக்காது.
ஓகே.
கேன்சரோட அறிகுறி Piles மாதிரி தெரியும். ஸோ அதனால வயிறு வலி, மோஷன் போகிறப்ப ப்ளீடிங்கு, அந்த மாதிரிலாம் சொல்கிற மாதிரி பைல்ஸும் வந்து டக்குன்னு அதுக்கு சம்டைம்ஸ் சர்ஜரி நடந்துடும்.
ம். ம்.
ஸோ வந்து அந்த டைமில் உள்ள Piles மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து Piles வந்து ஈஸியாக எடுத்துக்கணும்.
சார், நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் சொன்னீங்க. நிறைய பேருக்கு எல்லாத்துக்கும் சூட் ஆகாது, அவங்களோட பாடி கண்டிஷன்ஸ் பார்த்து தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. யாருக்கெல்லாம் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் சூட் ஆகும் சார்?
ஸ்டேஜ் பொறுத்து தான், உடம்பை பற்றி இல்லை, எந்த ஸ்டேஜில் வைத்தியம் பண்ணுறோம், எத்தனை பைல் மாஸ் இருக்குது, அதை வச்சு தான். ஸோ வந்து ஏர்லி ஸ்டேஜ்னால் lasers will be very good.
ம்.
ஒரு கிரேட் 2 கிரேட் 3னா staplers will be very good. ரொம்ப ரொம்ப கிரேட் 4லாம் வந்துடுச்சுன்னா ஓப்பன் சர்ஜரி தான் வந்து, கன்வென்ஷனல் ஓப்பன் சர்ஜரி தான் வந்து it will be very good. இது கிரேடிங் பொறுத்து தான் இருக்குது.
ம்.
ஸோ வந்து it doesn't depend upon இது அவங்களோட ஹெல்த்து வச்சுலாம் இல்லை. Mostly depends upon the grade of the disease.
ம்.
கூட Piles கூட ஃபிஷர் இருக்கலாம், கூட பௌத்திரம் இருக்கலாம்.
ம்.
ஸோ நிறைய அந்த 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 மோஷன் ப்ரீவியஸ் ஏற்கனவே சர்ஜரி பண்ணியிருக்கலாம், ஃபஸ்ட் டைம் வந்திருக்கலாம்.
ம்.
ஸோ அந்த பேஷண்ட்டை வச்சு அவங்களுக்கு டாக்டர் வந்து க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இந்தந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, இது உங்களுக்கு பண்ணால் பெட்டராக இருக்கும். பட் எங்கே பண்ணிக்கணும், பைல் சர்ஜரி பண்ணிக்கணும், எங்கே பண்ணிக்கணும்னு கேட்டால் எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள ஹாஸ்பிட்டலில் பண்ணிக்கணும்.
பண்றது பெட்டர்.
லேசர் ஆப்ஷன் இருக்கணும், ஸ்டேப்லர் பண்ண தெரியணும், ஓப்பன் சர்ஜரியும் பண்ண தெரியணும்.
ம்.
அண்ட் then video assisted சர்ஜரிஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ளே இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஒன் ரூஃப் சொல்யூஷனாக உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே சார், ஒன்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இந்த ஒரு கம்ப்ளைண்ட்ல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு எவ்வளோ டேஸ் எடுத்துக்கும் சார்? எத்தனை நாள் இருக்கும்?
சர்ஜரி முடிஞ்சா so it's a day care surgery தான்.
surgery முடிஞ்சதுக்கு அப்புறம்
காலையில் வந்தால் யூஸ்வலி அன்றைக்கே பண்ணிவிட்டு அன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஆர் ஈவினிங் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
கிளம்பிடலாம்.
ஸோ வந்து அண்ட் then maybe usually எப்படின்னா வீக்கெண்ட் வருவாங்க, பண்ணிவிட்டு சாட்டர்டே சண்டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு Monday they will start doing the routine work.
ம்.
பெரிய ரெஸ்ட் அதெல்லாம் ஒன்றும் தேவை. டிபெண்டிங் அப்பான் எவ்வளோ பெருசு இருக்குது, என்ன ப்ரொசீஜர் பண்ணிகிட்ருக்கோம். But usually 2 to 3 days of rest with அதே போதும். உங்கள் ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ்க்கு 3-4 டேஸ்லேயே போயிடலாம்.
ஓகே சார், ஃபர்ஸ்ட் பேசினப்பவே சொன்னீங்க இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா Piles கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த கேஸ் அதிகமா இருக்க ஃபுட் வந்துட்டு இன்டேக் எடுத்துக்க கூடாது, அது கூட ரொம்பவே ப்ராப்ளம் தரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ரைட்.
ஆக்சுவலா அதுவும் உண்மைதானா சார்? Piles வந்தவங்க அந்த மாதிரியான ஃபுட் எடுத்துக்க கூடாது
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பட் நான் என்னோடய பேஷண்ட்ஸுக்கு டயட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கொடுக்கறதில்ல.
கிடையாது. ம்.
பட் ஆனால் வந்து நீங்கள் இப்போ பியூர் நான் வெஜிடேரியனாக இருந்தால் கூட அந்த டைமில் நீங்கள் நிறைய சாலட்ஸ் எடுத்துக்கணும்.
ம்.
நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்கிறதே கிடையாது. பட் வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து சாலட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். ஃப்ரெஷ் ஜூஸஸாக குடிக்காமல் ஃப்ரூட்டாக சாப்பிடுங்க, அதில் ஃபைபர்ஸ் நிறைய இருக்கும்.
ம். ஃப்ரூட்டா சாப்பிடுங்க.
ஸோ வந்து சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணிக்கணும். பட் என்னென்னா இதை வேணாம் அதை வேணாம்னு எல்லாம் ஒதுக்க ஆரம்பித்தோம்னா நிறைய ஒதுக்குற மாதிரி ஆயிரும். But still balanced diet is always better, ரொம்ப முக்கியம்.
ஓகே சார், ரொம்ப thanks sir. ஆக்சுவலாக Piles பற்றி நிறையா சொல்லியிருக்கீங்க. மேபி இதை பார்க்குறப்போ என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது வியூவர்ஸ்க்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சிம்பிளாக கம்மியாக சொன்ன மாதிரி தான் இருக்குது. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. மேபி இன்னொரு இன்டர்வியூவில் டீட்டெயில்டாக பேச. Thank you.
Thank you sir.